வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மைவி3 வழக்கு முடிவு என்ன, சக்தி ஆனந்த் பதில் கொடுத்தது என்ன? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுக்க அனுமதியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனி புதிய ஒரு மாற்றத்தோடு வெளிவரப்போகுது. ஸோ நம்ம இந்த வீடியோவில் அனைத்து டீட்டெயில்களும் பார்க்க இருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. வாங்க வீடியோக்களை போகலாம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மைவி3 கம்பெனியானது இயங்கி கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் பக்கம் நெருங்க போகுது. ஸோ இதோட வழக்கம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த இயரிங், அதாவது இப்போ வர இயரிங்கில் வந்து டோட்டலாக A to Z எல்லா டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ணிவிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு வந்து கூறியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு கொடுத்த தகவல் என்ன அப்படின்ற பார்க்குறப்ப, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கில் எந்த ஒரு பெரிய கேஸுமே கிடையாது. அதாவது எந்த ஒரு புகாருமே அதிகமாக கிடையாது. வெறும் 163 வழக்குகள் தான் வந்திருக்கு. ஸோ இந்த 163 வழக்குகளும் வந்து பார்த்திங்கன்னா அகென்ஸ்டாக வந்திருக்கு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு வழக்கு தொடுத்துருக்காங்க, எங்களுக்கு இன்னும் அந்த கம்பெனிலேருந்து பணம் வரல அப்படின்னு. ஸோ இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கேஸில் இருக்கக்குள்ள எந்த ஒரு கம்பெனியுமே பணம் போட முடியாது. ஸோ அதுவாக தான் வந்து போயிட்டுருக்கிறதுனால இந்த கம்பெனியோட கணக்கு வழக்குகளை செக் பண்ணி பார்த்தப்ப அந்த சைட்லேருந்தும் எந்த ஒரு ராங் இன்ஃபர்மேஷனும் வராதனால ஸோ இந்த வழக்கு தள்ளுபடி தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் சொல்லி ஆகணும். ஸோ இதுக்கான டாக்குமெண்ட் எல்லாமே கொடுத்தாங்கன்னா, அதாவது இதுக்கான டேட்டாஸ் எல்லாமே கொடுத்தாங்கன்னா அடுத்த உடனடியாக இந்த இயரிங்கை முடிஞ்சோடனே நம்மளுக்கான பணத்தை போட்டுவிடுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 25ஆம் தேதிக்கு மேலே இதற்கான இயரிங் வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் வழக்கு முடிஞ்சிடும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சக்தி ஆனந்த் அவர்கள் மக்களிடத்தை வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறது, ஸோ இந்த ஒரு மகிழ்ச்சியான தகவலை வந்து நேரில் தெரிவிக்க போகிறார் அப்படின்னு ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த கம்பெனி இயங்கும் அப்படின்ற இயங்கிறதுக்கான டேட்ஸும் சரி, உங்களுக்கான பணத்துக்கான டேட்ஸும் சரி, இந்த ரெண்டுமே வந்து கொடுக்க போகிறார். அதுதான் அவரோட பேசுகிற முதல் தகவலாக இருக்கும். ஏன்னா பாசிட்டிவாக ஒரு பேசுவார் அவர், நல்லாவே தெரியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணமானது நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து கிடைக்க போகுது. ஸோ அதே மாதிரி கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா புதிய மாற்றங்கள், அதாவது எல்லா கணக்கு வழக்குகள் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ இது எல்லாமே அங்கே தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்களிடையே வெளிப்படையாக வந்து சொல்ல போகிறாரு. ஸோ நம்ம கம்பெனி எந்த அளவில் போயிட்டுருக்கு அப்படின்னு ஸோ ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த மைவித்திரியோட நிறுவனம் இன்னும் அதிக அளவில் வந்து பேசப்பட்ட பொருளாகவே இருந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும். ஸோ இனிமேல் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளே வரவே வராது அப்படின்ற ஒரு உறுதியான தகவலை எம்டி அவர்களை வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமாகவே வந்து சொல்ல இருக்கார் அப்படின்னு தான் சொல்லும். அதனால் யாரும் பயப்பட தேவையில்ல. மீண்டும் நம்ம கம்பெனி இயங்கும், மீண்டும் நம்ம சம்பாதிப்போம் அப்படின்றதோட இந்த பதிவை நிறுத்திக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.